விஜய் எப்போதுமே எனக்கு ரொம்ப ஸ்பெஷல் பர்சன். யார் என்ன வேண்டுமானாலும் சொல்லட்டும், யார் என்ன சொன்னால் என்ன அப்படின்னு ரொம்பவே ஓப்பன் டாக் ஒன்று கொடுத்திருக்காங்க நடிகை த்ரிஷா. விஜயும் த்ரிஷாவும் தமிழ் சினிமாவில ரீல் ஜோடிகள்ல ரசிகர்களோட ஃபேவரட்டாக இருப்பவர்கள். அவர்களுக்குள்ளான கெமிஸ்ட்ரி அப்படின்றது ஸ்கிரீன்ல அவ்வளவு அழகாக இருக்கும் அப்படின்னு இரண்டு பேர்த்தோட ரசிகர்களுமே நீண்ட காலமாக சொல்வதுண்டு. அவர்கள் பல வருடங்கள் கழித்து லியோ படத்துல ஒன்றாக நடிச்சாங்க. மேலும் கோட் படத்துல ஒரு பாடலுக்கு விஜய் கூட இணைந்து நடிகை த்ரிஷா டான்ஸ் ஆனாங்க. இந்த சூழல்ல விஜய் குறித்து த்ரிஷா பேசியிருக்கக்கூடிய வீடியோ தான் ஒன்று ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. மௌனம் பேசியதே படத்துல ஹீரோயினாக அறிமுகமான த்ரிஷா விஜய் கூட கில்லி படத்துல முதன் முதலாக சேர்ந்து நடிச்சாங்க. தரணி இயக்கியிருந்த அந்த படம் மெகா பிளாக் பஸ்டர் ஆனது. அந்த படத்துல விஜய்க்கும் த்ரிஷாவுக்கும் இருந்த கெமிஸ்ட்ரி அப்படின்றது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையுமே கவர்ந்துச்சு. அப்போதிருந்து விஜய் ரசிகர்களை பொறுத்தவரை தங்கள் தளபதிக்கு பொருத்தமான ஜோடி என்றால் த்ரிஷா தான் என்ற எண்ணம் பலமாகவே உருவாக ஆரம்பிச்சிருச்சு. அந்த வகையில கில்லி படத்தோட வெற்றிக்கு அப்புறமாக திருப்பாச்சி, ஆதி, குருவி உள்ளிட்ட படங்கள்ல ரெண்டு பேருமே இணைந்து நடித்தாங்க. நிலைமை இப்படி இருக்க கீர்த்தி சுரேஷோட திருமணத்திற்கு விஜய்க்கும் த்ரிஷாவும் தனி விமானத்துல கோவாவுக்கு போனாங்க. அப்படி அவர்கள் சென்றதை பார்த்த பலருமே பல்வேறு வகையான கருத்துக்களையுமே எழுப்பினாங்க. ஆனால் இரண்டு பேரும் நல்ல நண்பர்கள், வேண்டுமென்றே இருவரையும் இணைத்து வைத்து கிசுகிசுக்கிறார்கள் என்று ஒரு தரப்பினர் ஆணித்தரமாக சொன்னாங்க. அதே போல த்ரிஷாவால் தான் விஜயும் சங்கீதாவும் பிரிஞ்சிருக்காங்க அப்படின்னும் சிலர் எல்லை மீறி பேச ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனால் அதெல்லாம் உண்மை இல்லை அப்படின்றது விஜய் ரசிகர்களோட கருத்தா இருக்கு. இந்த நிலையில தான் விஜய் குறித்து நடிகை த்ரிஷா அளித்த பழைய பேட்டி ஒன்று சமூக வலைதளங்கள்ல ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. அவங்க கொடுத்திருந்த அந்த பேட்டியில விஜயும் நானும் கில்லி படத்தில் தான் முதல் முறையாக சேர்ந்து நடித்தோம். விஜய் ரொம்பவே அமைதியானவர், ரிசர்வான ஆள், நாங்கள் நல்ல நண்பர்களாக இருக்கிறோம். விஜய் எப்போதுமே எனக்கு ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு ஆள் தான். அவர் ரொம்பவே ப்ரொஃபஷனலாக இருப்பார். எவ்வளவோ அவர் ஹிட் படங்களை கொடுத்திருக்கிறார், இருந்தாலும் ரொம்ப எளிமையாக இருப்பார் அப்படின்னு அந்த ஒரு பேட்டியில த்ரிஷா அவர்கள் சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த ஒரு இன்டர்வியூ தான் வேற லெவல்ல வைரல் ஆகிட்டு இருக்கு. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.